முப்பது வயசாகுது சார். சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் தோல்வியை மட்டும்தான் சார் பார்த்துருக்கிறேன், வெற்றியை பார்த்து. Hi hello welcome to Naai T V வழங்கும் நரி கமப நிகழ்ச்சியில முதலாவது வரப்போற போட்டியாளர் சந்தோஷ். Welcome Santhosh. சின்ன வயசுல இருந்தே பாட்டுண்டா விருப்பம், பாடோண்டு ஆசை. குடும்பத்தில் கஷ்டம்ன்றால எந்த ஒரு போட்டிக்கும் நான் பெருசாக போக விரும்புகிறேன். அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து.
வாவ், சூப்பர் பிரகாஷ், அருமையாக பாடியிருக்கீங்க. நீங்கள் எந்த இடம்?
நான் இலங்கையில் நுவரெலியா மாவட்டத்திலிருந்து வாரேன். இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வாரேன்.
அட, நம்மளோட ஜஃப்னாவா? நம்மளோட தொப்புள் கொடி உறவு நீங்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் அவர் காணாம போயிட்டார். அவருக்காக தான் இந்த பாட்டு படிச்சேன்.
அதாவது வந்து ஸ்ரீலங்காலேருந்து நீங்கள் வாரீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கஷ்டப்பட்ட ஆளாக உங்களை காட்டிக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் ஷூ வேணாம்.
காதல் வந்தா சொல்லி அனுப்பு, காதல் வந்தா சொல்லி அனுப்பு. Hi hello welcome to Naai T V வழங்கும் நரி கமப நிகழ்ச்சியில முதலாவது வரப்போற போட்டியாளர் சந்தோஷ். Welcome Santhosh. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
Welcome Santhosh. Start பண்ணுங்க உங்களோட சாங்கை.
அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா. அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா.
வாவ் சந்தோஷ், சூப்பராக பாடியிருக்கிறீங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாரீங்க?
நான் இலங்கையிலிருந்து வாரேன். இலங்கையில யாழ்ப்பாணத்திலிருந்து வாரேன்.
அட, நம்மளோட ஜஃப்னாவா? நம்மளோட தொப்புள் கொடி உறவு நீங்கள். சந்தோஷ், உங்களோட செலெக்ஷன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோ ஃபீலிங்ஸாக இருக்குது. என்ன ரீசன்?
ஏய் ஏய் சந்தோஷ், என்னாச்சு?
எனக்கு ஒரு மாமா இருந்தவர். அவர் இந்த நல்ல பாசம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் அவர் காணாம போயிட்டார். அவருக்காக தான் இந்த பாட்டு படிச்சேன் நான்.
ஓ சந்தோஷ், உங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு சோகமா? மாமா உங்களுடைய அவ்வளோ பாசமா?
ஆமாம் சார், அந்த நேரம் எனக்கு வயது ஆறு தான். அவர் என்ன நல்ல அக்கறையாக பார்த்து கொண்டார். அம்மா சொல்லித்தான் நான் தெரியும் எல்லாம். எதுனா நல்ல உயிராக இருந்த மாமா கடைசி யுத்தத்தில் அப்படியே காணாம போட்டார். இது போல நிறைய உறவுகள் எங்கண்ட நிறைய உறவுகள் கடைசி யுத்தத்தில் காணாம போனது. அதுதான் சார் இந்த கவலையில் இந்த பாட்டை பாடினான்.
உங்களோட நாட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தாலேயும் நம்மட மக்கள் எல்லாம் ரொம்ப அழிஞ்சிருக்கிறீங்க. அது ரொம்ப கவலை தான். இதுவும் கடந்து போகும் மேன். சந்தோஷ், நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த போட்டியில் தொடர்ச்சியாக பயணிக்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்களா சந்தோஷ், உங்களோட ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் அத்தனை பேருமே வந்து உங்களை பார்த்துட்டு இருப்பினோம். அதை வந்து ரொம்ப பெருமைப்படுவினோம். என்ஜாய் பண்ணுங்க.
Thank you sir, thank you so much. உண்மையிலே வந்து என்ன சொல்கிறன்றதில் சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய மாமாவோட ஆசீர்வாதமாக கிடைச்சிருக்கு போல, அதுதான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you sir, thank you so much. நம்ம நிகழ்ச்சியில் அடுத்த போட்டியாளர் பிரகாஷ். Welcome Prakash. எல்லாருக்கும் வணக்கம்.
பிரகாஷ், welcome the Narigamapa.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார், காலம் காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார். நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும், வழி போக துணையாய் அன்பே வாராயோ. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
வாவ், சூப்பர் பிரகாஷ், அருமையாக பாடியிருக்கீங்க. நீங்கள் எந்த இடம்?
நான் இலங்கையில் நுவரெலியா மாவட்டத்திலிருந்து வாரேன்.
ஓ, நீங்கள் மலையகத்திலேருந்து வாரீங்களா? அதுதான் ரொம்ப சிம்பிளாக வந்திருக்கீங்க.
என்னோட குடும்பம் வந்து கஷ்டப்பட்ட குடும்பம்தான். அப்பாவும் அம்மாவும் எஸ்டேட்டில் வேலை செய்தவள். ரெண்டு தங்கச்சியும் படிக்கிற படிப்பு செலவுக்கு அவை என்ற சம்பளம் காணாது. அதால் நான் கஷ்டத்திலே இருக்கிறேன். நான் கஷ்டத்திலே வாழ்ந்து வாரேன். அதால் நான் இப்படி இங்கே வந்திருக்கிறேன்.
ஓ
சின்ன வயசுலேருந்தே பாட்டுண்டா விருப்பம், பாடோண்டு ஆசை. குடும்பத்தில் கஷ்டம்ன்றால எந்த ஒரு போட்டிக்கும் நான் பெருசாக போக விரும்புகிறேன். நல்ல ஒரு உடுப்பு கூட போகிற வழி இல்லை, கஷ்டம். உங்களுக்கு தெரியும். நான் இங்கே கூட பாருங்கோ எப்படி உடுப்பு போட்டு வந்திருக்காண்டு. இந்த இடத்துக்கு நான் வரணுமெண்டு கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு நான் உழைச்சேன். அதாவது இந்த சோளங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்களோட நாட்டில் வீதியோரங்களில் சோளம் எல்லாம் வச்சு விற்போம். அந்த ஒரு வேலை செஞ்சு கொஞ்சம் காசை நான் சேர்த்து வச்சிருந்தேன். அதோட எங்களோட ஊரில் எங்களோட எஸ்டேட்டில் வேலை செய்கிற எங்களோட மக்கள் தங்களோட சம்பளத்துலையும் தங்களோட முடிஞ்ச காசை தந்து என்னை இங்கே அனுப்பி வச்சதுவள். இந்த நேரத்தில் நான் அவைகளுக்கும் பெரிய ஒரு நன்றியை சொல்லி ஆகணும்.
பிரகாஷ், எனக்கு புரியுது, நீங்கள் உங்களோட ஃபீலிங்ஸ் எனக்கு வந்து ரொம்பவே புரியுது. Don't worry. நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சது பிரகாஷ்?
நான் ஃப்ளைட்டில் வரல சார், நான் கப்பல்லாம் வந்தேன். நான் ஃப்ளைட்டில் வர்றதுக்கு வசதி காசு பத்தாம் பொறுத்தப்ப கப்பல்லாம் வந்தேன் நான்.
ஓகே பிரகாஷ், நீங்கள் வந்து ஷூ போடாமல் செருப்போட வரும்போதே எனக்கு விளங்குது நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு. ஓகே, நீங்கள் நரிகமப்பாவுக்கு வந்திருக்கீங்க, உங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து மாறப்போகுது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட நாட்டுக்காகவும் உங்களோட ஊர் மக்களுக்காகவும் வந்து ஜெயிப்பீங்க.
வாழ்த்துக்கள் பிரகாஷ்.
Thank you sir, thank you, thank you so much, thank you, thanks. நம்ம நிகழ்ச்சியில் அடுத்த வரப்போகிற போட்டியாளர் கணேசன். Welcome Ganesan. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் கணேசன். நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து வரேன்.
என்னது, ஸ்ரீலங்காலேருந்து வாரீங்களா? உங்களை பார்த்தா ஸ்ரீலங்காலேருந்து வந்தால் மாதிரி தெரியல, ஃபொரன்லேருந்து வந்தால் மாதிரி இருக்கீங்க. சூப்பராக இருக்கீங்க.
இல்லை, எங்களோட ஃபேமிலி கொஞ்சம் வசதியான ஃபேமிலி தான். ஊரில் வசதியாக தான் இருக்கிறோம்.
கணேசன், நீங்கள் ஸ்ரீலங்காலேருந்து வாரீங்களா இப்படி வராதீங்க. அதாவது வந்து ஸ்ரீலங்காலேருந்து நீங்கள் வாரீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கஷ்டப்பட்ட ஆளாக உங்களை காட்டிக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் ஷூ வேணாம். உங்களோட உடைகள் வந்து எல்லாமே வந்து நார்மலாக இருக்கட்டும். அந்த பழைய உடைகளாக வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் போட்டுக்கொள்ளணும்.
ஏன் சார், எதுக்காக இப்படி சொல்றீங்க?
மிஸ்டர் கணேசன், நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து வரும்போது சிம்பிளாக வரீங்க. சிம்பிளாக வந்தீங்கன்னா எங்களை இந்த நரிகமப்பாவில் கண்டினியூ பண்ணலாம். இல்லையண்டா நாங்கள் வந்து உங்களை எலிமினேட் பண்ண வேண்டி வரும். ஓகே கணேசன், ஸ்டார்ட் பண்ணுங்க உங்களோட சாங்கை.
பெண்ணே என் பயணமோ தொடங்கவே இல்லை, அதற்குள் அது முடிவதா விளங்கவே இல்லை. நான் தரையாவதும் இல்லை நுரையாவதும் கடல் திரையாவதும் உன் கையில் உள்ளதடி. உன் இருக்கந்தான் என் உயிரை கொல்லுதடி கொல்லுதடி. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
Wow Ganesan, you are selected. Hey Ganesan, என்னாச்சு? ஏன் அழுகுறீங்க?
முப்பது வயசாகுது சார். சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் தோல்வியை மட்டும்தான் சார் பார்த்துருக்கிறேன். வெற்றியை பார்த்து அவ்வளோ ஆசை, எத்தனை மேடை ஏறணும்னு ஆசைப்பட்டுட்டேன். ஒரு நாள் வெற்றி கிடைக்க தோல்வி மட்டும்தான் sir.
Ganesan, cool cool cool. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. சரி சரி கணேசன், நீங்கள் இப்போ ஜெயிச்சிட்டீங்க. இந்த உலகத்துக்கும் உங்களை பழிச்சவங்களுக்கும் கேலி பண்ணவங்களுக்கும் வந்து இந்த தருணத்தில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்றது உங்களோட வாயாலே.
இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்கு சார், சந்தோஷமா இருக்குது. நான் ஜெயிச்சிட்டேன்னு சந்தோஷமா இருக்குது. நன்றி சொல்கிறேன் எல்லாருக்கும். Thank you sir. இந்த இடத்துல நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் கட்டாயம். அம்மா நான் ஜெயிச்சிட்டேன், உன்ற பிள்ளை ஜெயிச்சிட்டேன் அம்மா. சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்ட மாதிரி நான் ஜெயிச்சிட்டேன் அம்மா, நான் ஜெயிச்சிட்டேன்.